வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 அக்டோபர் 1 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் குமரி கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த கீழடுக்கு சுழற்சி எனப்படும் காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோட இணைந்த சுழற்சி தற்பொழுது மாலத்தீவு பகுதியிலிருந்து சற்று மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இது தொடர்ந்து விலகி செல்லும் பட்சத்தில் மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு புதிய வளிமண்டல சுழற்சி மற்றும் உயரழுத்தம் காரணமாக மழைப்பொழிவு சாதகம் ஏற்பட போகிறது. இன்றைக்கு வெப்பசலனம் மற்றும் வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் மழை தொடங்கி பொழிந்து வருகிறது. இந்த மாலை வேளையில தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் இடிமழை உருவாகி விருதுநகர் மாவட்டம் சாத்தூர், சிவகாசி, அருப்புக்கோட்டை இதன் இடைப்பட்ட பகுதியில் மையமாக வைத்து, அதாவது சாத்தூருக்கும் வடக்கே விருதுநகர் மாவட்ட பகுதியில் மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு அப்படியே அருப்புக்கோட்டை வரைக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பல இடங்களில் இன்றைக்கு மாலை அந்த தென் மாவட்டங்களில் மதுரை மாவட்டத்தில் கூட வாடிப்பட்டி மற்றும் திருமங்கலம் இடைப்பட்ட மதுரை மாநகரை மையமாக வைத்து மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி இருக்கிறது. பெரிய அளவிலே மழை இல்லாலும் மிதமான மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு மேலும் திண்டுக்கல் ஒட்டியுள்ள நத்தம் பகுதி, புதுக்கோட்டை மற்றும் இந்த காற்று மறைக்கும் பகுதி, கொடைக்கானல் மலைக்கு கிழக்கு பகுதி, மதுரை வடக்கு பகுதி, இந்த இடத்துல மழைக்கு வாய்ப்பு பிரகாசமாக தெரியுது. மேலும் இன்றைக்கு மாலையில் மேலும் எங்கெங்கெல்லாம் மழை வாய்ப்பு தெரியுதுன்னா, சேலத்துக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதியில், திருச்சிக்கும் கரூருக்கும் இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். இந்த பகுதிக்கு வாய்ப்பு தெரியுது. ஏன்னா கிழக்கு காற்றோட வேகம் குறைந்திருக்கிறது. இரு காற்று இணைவு என்பது இல்லாமல் இருந்தாலும் மழை மேக உற்பத்தி, அதாவது கொடைக்கானல் மலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுமலை, இந்த பகுதிகளில் மழை உருவாகி அப்படியே திண்டுக்கல் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோர பகுதிகளுக்கும் சாதகம் தெரிகிறது. பரவலாக இல்லை, பெருமழை அல்ல, இல்லாத மழை கொஞ்சம் பெய்ய இருக்கிறது. ஏற்கனவே சிவகாசியில் பொழிகிறது, மதுரையில் பொழிகிறது. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக திருச்சி, சேலம் இடைப்பட்ட பகுதியில், அதே போல் இன்னும் சொல்லப்போனால் சேலம் மதுரை இடைப்பட்ட பகுதியில் ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்பு இருக்குது. எல்லா இடமும் நினைச்சிடாதீங்க, எல்லா இடமும் கிடையாது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் இந்த குறைவான பரப்பு மழையை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. நாளை முதல் படிப்படியாக பரவலாகும். நாளை 2ஆம் தேதி, இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இப்படி குறைவான பரப்பில் மழை இருக்கும். நாளை 2ஆம் தேதியிலிருந்து, அதாவது இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் ஒரு சில இடங்களில் பெய்துவிட்டு நாளை காலை ஒரு சில இடங்களில் தொடர்ந்தாலும் பெரிய அளவில் மழை இருக்காது. நாளை 2ஆம் தேதியிலிருந்து நல்ல மழை பொழிவு கிடைக்க இருக்கிறது. நாளை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வட மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே கிடைக்க பெறும். சேலத்துக்கு வடக்கே, பெங்களூருக்கு இடைப்பட்ட பகுதி, அதாவது சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல நாமக்கல், திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி இங்கெல்லாம் கிடைக்க பெறும். இதெல்லாம் கேட்கும் பொழுது எல்லோருக்கும் பெய்துவிடும் என்று உறுதியாக நம்பிடக்கூடாது. எல்லோருக்கும் பெய்யக்கூடியது 4ஆம் தேதியிலிருந்து தான். 4ஆம் தேதி வரைக்கும் குறைவான பரப்பு தான். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, சில பேர் பூச்சி விரட்டி அடிப்பாங்க, சில பேர் அறுவடை வச்சிருப்பாங்க, சில பேர் உலர்த்துவார்கள். இதற்கெல்லாம் குறுக்கீடுகள் இருக்கும். சில பேர் செங்கல் சூளை, இப்போ கூட கயத்தாரில் ஒரு இடத்துல மழை, இப்போ அந்த இடத்துல செங்கல் சூளை பணிகள் இருக்கிறது. இப்போ அந்த இடத்துல ஒரு மிரட்டும் மழை இப்பொழுது கொடுத்து விட்டு விலகி இருக்கிறது. அது சாத்தூருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது வடக்கே விருதுநகர் மாவட்டத்தில். இப்படிப்பட்ட தகவலெல்லாம் கொடுப்பது அவர்கள் முன்னெச்சரிக்கைக்காக. ஆனால் மழையை இன்றைக்கு நாளைக்கும் பெரிதாக எதிர்பார்க்காதீங்க. ஆனால் மழை இருக்கு. நாளை மறுதினம், அதாவது 3ஆம் தேதி முதல் மழை பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். நாளை 2ஆம் தேதியே தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்புல கிடைக்கும், ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கி. ஆக நாளை 2ஆம் தேதி தென் மாவட்டங்களில் விருதுநகர், தூத்துக்குடியோட உள்பகுதி, அதே போல இன்றைக்கு பெய்யக்கூடிய அதே பகுதி மதுரை மாவட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, இன்றைக்கு பெய்யும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய இந்த சேலம், அதே போல திருச்சி மாவட்ட பகுதி, கரூர் மாவட்ட பகுதியில் கூட ஒரு சில இடங்கள்ல நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். இன்னைக்கு ஒரு இரு இடங்கள், ஒரு சில இடங்கள் என்பது நாளைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். நாளைய மழைப்பொழிவு நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கரூர், கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி இந்த மாவட்ட பகுதிகளுக்கும் இருக்கும் நாளை. இன்றைக்கு கோவில்பட்டியிலிருந்து சேலம் வரைக்கும் வச்சுங்க இடைப்பட்ட பகுதி. நாளை மேற்கேயும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நீலகிரி, கோயமுத்தூர், ஈரோடு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் நாளைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். கோயமுத்தூர், பாலக்காட்டு கணவாய்க்கும் நாளை வாய்ப்பு தெரிகிறது. மதுரை, தேனி மற்றும் விருதுநகர் மாவட்டத்திற்கும் தூத்துக்குடி மாவட்ட உள்பகுதிகளுக்கும் மழை தெரிகிறது நாளை. ஆனால் மிதமான மழையாக இருக்கும் நாளைக்கு. அடுத்தபடியா நாளை இரவு மாலையில் தொடங்கக்கூடிய மழை நாளை இரவு கொஞ்சம் உள்ளே வந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அப்படியே திருவண்ணாமலை, திருப்பத்தூர், அதே போல சேலத்தோட மேற்கு கிழக்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் இந்த பகுதிகளுக்கும் நாளை மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இரவில். 3ஆம் தேதி நாளைய மறுதினம் மழை பொழிவு அப்படியே கடலோரம், வடகடலோரத்துக்கு எட்டிவிடும். வழக்கம் போல மேற்கு தொடர்ச்சி மலை, பிறகு உள் மாவட்டங்கள், டெல்டாவை ஒதுக்கிவிட்டு வடக்கே புதுச்சேரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் 3ஆம் தேதி இரவு சென்றடையும். புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு கோவில்பட்டி முதல் சேலத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஆங்காங்கே இருக்கும். நாளை மேற்கு தொடர்ச்சி மலையில தொடங்கி அப்படியே பெரம்பலூர் மற்றும் திருவண்ணாமலையோட கிழக்கு, அதாவது திருவண்ணாமலையோட வர்றது சேலம், திருவண்ணாமலையோட கிழக்கு மேற்கு பகுதி வரைக்கும், கல்வராயன் மலைப்பகுதி வரைக்கும் நாளைக்கு கிடைக்கும்னு வச்சுங்க. ஆங்காங்கே ஆங்காங்கே. நாளை மறுதினம் 3ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது கேரள கர்நாடக எல்லையோரத்தில் தொடங்கி வடகடலோரம் திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் மழை கிடைக்கும். தொடக்கம் அதிகமாக இருக்கும். மாலை உள்ளே, நள்ளிரவு அதிகாலையில் கடலோரம் 3ஆம் தேதி. 4ஆம் தேதி டெல்டா ஊக்கும், டெல்டாவிற்கும். இப்போ புரிஞ்சு போச்சா? அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக கேரள எல்லையோரம், பிறகு உள்பகுதிகள், தென்கடலோரம், டெல்டா மற்றும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் எல்லாமே 4ஆம் தேதி. 5ஆம் தேதி ஒதுக்குதல் என்பது இல்லாமல் போய்விடும். ஒதுக்குதல் என்பது ரொம்ப குறைஞ்சிரும். படிப்படியாக பரப்பில் அதிகரித்து 4ஆம் தேதி ஒதுக்குதல் இல்லாமல் ஆகிவிடும். சாரி, மன்னிக்கவும், 5ஆம் தேதி ஒதுக்குதல் இருக்காது. ஒருவேளை ஒதுக்குதல் இருந்தால் அது தூறல் மற்றும் நனைக்கும் மழைப்பொழிவாக போகலாம், அப்படி இருக்கும். 6ஆம் தேதி ஒதுக்குதல் இருக்க வாய்ப்பில்லை. 6லிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கு, நல்ல மழைப்பொழிவு. இந்த 8, 9, 10 தேதிகளில் வங்க கடலோரத்திற்கு லேசான மழையும், மேற்கே போக போக மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? காற்று சுழற்சி ஆந்திர கரையோரத்தில் உருவாக போகிறது. ஆந்திர கரையோரத்தில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி அது இரண்டு செயல்பாடுகளை செய்ய போகிறது. இரண்டு இடத்திலிருந்து குளிர்காற்று வரப்போகிறது, ஒரு இடத்திலிருந்து வலுவான வெப்பக்காற்று வரப்போகிறது. இதனால மழை பொழிவு பரவலாக போகிறது 5ஆம் தேதியிலிருந்து என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அந்த மழைப்பொழிவு அப்படியே வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் அடுத்தடுத்த காற்று சுழற்சி காரணமாக 9ஆம் தேதி வரைக்கும் ஒரு காற்று சுழற்சி, 10ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி, அது 14ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 15, 16 வளிமண்டல சுழற்சி தொடரும். 17, 18 வடகிழக்கு பருவமழை. புரிஞ்சுங்களா? மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக, இன்றைக்கு கோவில்பட்டிக்கு வடக்கே சேலம் வரையும் இடைப்பட்ட பகுதியில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள், நாளை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தொடங்கி உள் மாவட்டங்கள் வரைக்கும், வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் கர்நாடக எல்லையோரமும் உண்டு. அடுத்த நாள் 3ஆம் தேதி டெல்டா தென்கடலோரம் தவிர்த்து வட கடலோரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும். 4ஆம் தேதி டெல்டாவிற்கும் உண்டு, தென்கடலோரத்திற்கும் உண்டு. 5ஆம் தேதியிலிருந்து எல்லா மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு மாலை இரவுல கிடைக்கும். 8, 9 வங்க கடலோரம் குறைவாகவும் இருக்கும் மழை தூறல் சாரல் லேசான மழையாக 8, 9ஆம் தேதி கொடுத்துவிட்டு மேற்கே போக போக மழைப்பொழிவோட அளவு கூடியிருக்கும்.
அப்படியே வடகிழக்கு பருவமழை வரைக்கும் அடுத்த காற்று சுழற்சி காரணமாக மழை பொழிவு கொடுக்கும். மழை இருக்கிறது. கண்டிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வெயிலையும் அதிகாலையில் வரக்கூடிய இந்த பனிப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, தெருக்களை எல்லாம் விதைத்துவிட்டு பனிப்பொழிவை பார்த்து மனதிலே ஒரு குழப்பமாக மழை பெய்யாமல் போய்விடுமோ, நம்முடைய தெளிக்கப்பட்ட விதைக்கப்பட்ட இந்த விதைக்கு நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு கவலையும் விரக்தியும் இருக்கிறார்கள். தயவு செய்து அதை விட்டுவிடுங்கள். நாளையிலிருந்து உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கக்கூடிய மழை, அதிலிருந்து மிதமான மழை, பிறகு பரவலான மழையெல்லாம் வரப்போகிறது. எல்லா மாவட்டங்களுக்குமே. எங்க மாவட்டத்தை சொல்லலையே, கிருஷ்ணகிரின்னு சொல்லலையே, தருமபுரின்னு சொல்லலையே, கரூர்னு சொல்லலையேன்னு சொல்லிடாதீங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் 4ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி ஒதுக்குதல் இல்லாமல், ஒதுக்கினாலும் குறைவான மழையாக இருக்கும், ஒதுக்குற இடத்துல குறைவான மழையாக இருக்கும். 6, 7, 8, 9, 10 பரவலான மழை. 8, 9 கடலோரம் குறைவு, மேற்கே கூடுதல். 10 அடுத்த சுழற்சி, வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் அடுத்த மழை. தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி அக்டோபர் 17, 18 வடகிழக்கு பருவமழை. அது தொடர்பான அறிக்கை ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழையில் முதல் நிகழ்வு வடகடலோரம் தெற்கு ஆந்திரா வலுவான நிகழ்வு. வலுவான நிகழ்வுன்னா ஒரு டிப்ரெஷன் மாதிரியோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து வடகிழக்கு பருவமழையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனைத் தொடர்ந்து தீபாவளி நேரத்தில் ஒரு நிகழ்வு. இது ரெண்டும் ஒரு பெரிய அளவிலே ஒரு பாதிப்பை கொடுக்காது. ஆனால் அடுத்ததாக வரப்போகிற நவம்பர் டிசம்பர் மழை தான் நிறைய மழை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை என்பதை மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தயவு செய்து இதுவரை விதைக்காதவர்கள், மழை எதிர்நோக்கி வருகிறவர்கள் ஒரு நாள், சில இடங்களில் 2 நாள் பொறுத்திருந்தால் போதும், கண்டிப்பாக வந்துவிடும். அனைவருக்கும் 4ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி 100% உறுதியாக என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நம்பிக்கையும் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருத்தலும் அவசியம் என்பதை கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இணைந்திருக்க விவசாயத்தில் லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.